ரஜினிகாந்த் நடித்து வெளியான கூலி திரைப்படம் 50,000 கோடி வசூல் சாதனை படைத்துள்ளது ஒரே நாளில். இதில் பல முன்னணி நடிகர்கள் ஒன்றிணைந்து நடித்துள்ளனர். இந்த திரைப்படம் உலகளவில் ரசிகர்களை கவர்ந்துள்ளதாகவும் ரஜினிக்கு பிளாக்பஸ்டர் ஹிட் படமாகவும் அமைந்துள்ளது. இதில் பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். இந்த திரைப்படம் லோகேஷ் கனகராஜுக்கு பிளாக்பஸ்டர் ஹிட் மூவியாக அமைந்துள்ளது. இந்த திரைப்படம் ரஜினி நடித்த மற்ற பல படங்களிலிருந்து வித்தியாசமாக ரஜினியை காட்டுவதாக அமைந்துள்ளது என குறிப்பிடத்தக்கது. ரஜினிக்கு இது 176வது திரைப்படம். இதில் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா மற்றும் பல நடிகர்கள் முன்னணி காட்சிகள் சூப்பராகவும் மாசாகவும் அமைந்துள்ளது.